ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 12 குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதம் 42. சாவித்ரம் பிரஜாபத்யம் ச பிராஹ்மம் ச அத பிருஹத் ததா வார்த்தா சஞ்சய சாலீன சிலோஞ்ச இதி வை கிருஹே. Word by word meaning. சாவித்ரம் இரு பிறப்பாளருக்கு உபநயன விழா. பிரஜாபத்யம் ஒரு வருடத்திற்கு நிறைவேற்றுவதற்கான சபதம். ச மேலும், பிராஹ்மம் வேதங்களை ஏற்றுக்கொள்ளுதல். ச மேலும், அத கூட, பிருஹத் பாலுறவு வாழ்க்கையை முற்றிலும் தவிர்த்தல். ததா பிறகு, வார்தா வேத கட்டளையின் படியுள்ள வாழ்க்கை தொழில்கள். சஞ்சய தொழில் தர்மம். சாலீன யாருடைய உதவியையும் கேட்டு பெறாத ஒரு வாழ்க்கை. சில உஞ்சக கீழே சிதறி கிடக்கும் தானியங்கள். இதி இவ்வாறு, வை இருந்தாலும், கிருஹே இல்லற வாழ்க்கையில். டிரான்ஸ்லேஷன். இதன் பின்னர் இரு பிறப்பாளருக்கான உபநயன விழா துவக்கப் பெற்றது. இதனுடைய நோக்கம் வேதங்களை ஏற்றுக்கொண்ட பிறகு குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு அந்த விதிகளை பின்பற்றுவது, பாலுறவு வாழ்க்கையினை முற்றிலும் தவிர்ப்பது, வேதங்களின் கட்டளைகளுக்கு ஏற்ப வாழ்க்கை தொழில் புரிவது, இல்லற வாழ்க்கைக்குரிய தொழில் தர்மங்களை செய்வது, பூமியில் சிதறி கிடக்கும் தானியங்களை கொண்டு யாருடைய உதவியும் இல்லாமல் வாழ்வது போன்றவையாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மச்சரிய வாழ்க்கை வாழும் மாணவர்களுக்கு மனித வாழ்வின் முக்கியத்துவம் பற்றிய அனைத்து அறிவுரைகளையும் தரப்படுகின்றன. இவ்வாறு மாணவர்களுக்கு இல்லற இடைஞ்சல்களிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவதற்கான ஊக்கத்தினை அடிப்படையாக கொண்ட கல்வி முறை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விரதத்தை ஏற்றுக்கொள்ள இயலாதவர்களுக்கே மனைவியுடன் இல்லற வாழ்க்கை வாழும் அனுமதி தரப்படுகிறது. மாறாக பிற மாணவர்கள் நித்திய பிரம்மச்சாரிகளாக இருந்து பாலுறவு வாழ்க்கையினை வாழ்க்கை முழுவதும் தவிர்த்து வாழும்படி பயிற்சியளிக்கப்படுகின்றனர். இவை அனைத்தும் அந்த மாணவன் பயிற்சி பெறும் தன்மையினை சார்ந்தே இருக்கிறது. இவ்வாறு பிரம்மச்சாரியாக வாழ தீவிர உறுதி மேற்கொண்டிருந்த ஒருவரை ஆன்மீக குருவாக சந்திக்கும் வாய்ப்பு எமக்கு கிடைத்தது. அவர்தான் ஓம் விஷ்ணுபாத ஸ்ரீ ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜா ஆவார். இந்த மகாத்மாவினை போன்றோரே நைஷ்டிக பிரம்மச்சாரி என்று அழைக்கப்படுகின்றனர். பதம் 43. வைகானசா வாலகில்ய ஔதும்பராக பேனபாவனே ந்யாசே குடீச்சக பூர்வம் பஹ்வோதா ஹம்ச நிஷ்கிரியௌ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். வைகானசாக நடைமுறை வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்று. நடைமுறை வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெற்று பாதி வெந்த உணவுப் பொருள்களை மட்டும் உண்டு வாழ்பவர்கள். வாலகில்ய மென்மேலும் வரும்போது தான் அதிகமாக சேமித்து வைத்திருந்த தானியங்களை விட்டு செல்பவர்கள். ஔதும்பரா காலை எழுந்து தான் செல்லும் திசையில் என்ன கிடைக்கிறதோ அதை மட்டுமே உண்டு வாழ்பவர்கள். பேனபாக மரத்திலிருந்து தானே உதிர்ந்து கிடக்கும் கனிகளை மட்டும் உண்டு வாழ்பவர்கள். வனே வனத்தில், நியாசே துறவு வாழ்க்கை முறையில், குடீச்சக எந்தவிதமான பற்றுமில்லாமல் இல்லற வாழ்வில் இருப்பவர்கள். பூர்வம் ஆரம்பத்தில், பஹ்வோத உலகியல் செயல்கள் அனைத்தையும் துறந்து முற்றிலும் உன்னதமான தொண்டில் பக்தி தொண்டில் ஈடுபடுதல். ஹம்சக மனவாசகம் கடந்த ஞானத்தில் முற்றிலும் ஈடுபடுதல். நிஷ்கிரியௌ அனைத்து செயல்களையும் நிறுத்திவிடுதல். டிரான்ஸ்லேஷன். ஓய்வு பெற்ற வாழ்க்கை என்பது நான்கு வகைப்படும். அவை வைகானசஸ், வாலகில்யஸ், ஔதும்பரஸ், பேனபஸ் என்பவையாகும். துறவு வாழ்க்கையின் நான்கு பிரிவுகள் குடீச்சகஸ், பஹ்வோதஸ், ஹம்சஸ், நிஷ்கிரியஸ் என்பவையாகும். இவை அனைத்தும் பிரம்மதேவரிடமிருந்தே தோன்றின. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. குறைமதியுடையவர்கள் கூறுவதைப் போல வார்ணாசிரம தர்மம் அல்லது நான்கு பிரிவுகளையுடைய சமூக மற்றும் ஆன்மீக வாழ்க்கையானது நவீன காலத்தின் கண்டுபிடிப்புகள் அல்ல. இவை படைப்பின் ஆரம்பத்திலேயே பிரம்மதேவரால் நிறுவப்பட்ட அமைப்புகள் ஆகும். ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் 4வது அத்தியாயம் 13வது பதம் பதத்தில் இது சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதம் 44. ஆன்வீக்ஷிகி த்ரயீ வார்த்தா தண்டநீதிஸ்ததைவ ச ஏவம் வியாஹ்ருதயஸ்ச ஆசன் பிரணவோ ஹி அஸ்ய தஹ்ரதக. Word by word meaning. ஆன்வீக்ஷிகி தர்க்கம், த்ரயி மூன்று லட்சியங்கள், சமயம் செல்வம், மோட்சம், வார்தா புலனுணர்ச்சி, தண்ட சட்டம் ஒழுங்கு, நீதி நீதிகள், ததா மேலும், ஏவச்ச முறையாக, ஏவம் இவ்வாறு, வியாஹ்ருதயக கொண்டாடப்படும் பண்களான பூ புவ மற்றும் ஸ்வ, ச மேலும், ஆசன் வெளிப்பட்டது, பிரணவக ஓம்கார மந்திரம், ஹி உறுதியாக, அஸ்ய பிரம்மா, தஹ்ரதக இதயத்திலிருந்து. டிரான்ஸ்லேஷன். தர்க்க சாஸ்திரம், வேதங்களில் கூறப்படும் வாழ்க்கை லட்சியங்கள், சட்டம் ஒழுங்கு, நன்னடத்தை விதிகள், சிறந்த வழிபாட்டு பண்களான பூஹு புவக ஸ்வக போன்றவையெல்லாம் பிரம்மதேவரின் வாயிலிருந்து தோன்றின. பிரணவ ஓம்கார மந்திரம் என்பது பிரம்மாவின் இதயத்திலிருந்து வெளிப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 12 குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் 42, 43, 44 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி.